வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தாய்மார்களையும் இயலாதவர்களையும் ஏழ்மையில் உள்ளவர்களையும் எங்கு பார்த்தாலும் மனம் கலங்கி விடுவாராம். அதற்கு என்ன காரணம் என்றால், அவர் சிறு வயதாய் இருந்த பொழுதே பசியின் கொடுமையை அனுபவித்தவர். தாயுடைய அரவணைப்பில் மட்டுமே வாழ்ந்தவர். அவர் குழந்தை பருவத்தில் இருந்த பொழுதே அவருடைய தந்தை மரணம் அடைந்து விட்டார். அவருடைய தாய் மிகவும் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அவர்களை வளர்த்தார்களாம். ஏழ்மையின் வறுமையையும் பசியின் கொடுமையையும் நன்றாக அனுபவித்தவர். அப்போது நினைப்பாராம், எம்ஜிஆர் அவர்கள் சிறு குழந்தையாக இருந்த பொழுது அவர் நாடகத்தில் சேர்க்கப்பட்டார். அப்பொழுது அவர் சரியாக நடனம் ஆடவில்லை என்று பயிற்சியாளர் அவரை பிரம்பால் காலில் அடிப்பார்களாம். அப்பொழுது கால்வலி தாங்க முடியாமல் கத்துவாராம். ஒரு சில நாட்கள் எழுந்திருத்து நடக்க முடியாமல் கஷ்டப்பட்ட சூழ்நிலையில் அவரது அண்ணன் சக்கரபாணி அவர்கள்தான் எம்ஜிஆர் அவர்களை கைத்தாங்களாக பிடித்து நடக்க வைப்பாராம். ஒரு சிறிய வலியை கூட தாங்க முடியாமல் நாம் கஷ்டப்படுகிறோமே, ஆனால் இயலாதவர்கள் ஊனமுற்றவர்கள் எல்லாம் எப்படி வாழ்கிறார்கள், அவர்கள் அந்த வலியை எப்படி தாங்குகிறார்கள் என்று அப்போதே அவருடைய மனதில் ஒரு மைல்கல் விழுந்து விட்டதாம். அப்போதிலிருந்தே இயலாதவர்களுக்கும் முடியாதவர்களுக்கும் ஏழ்மையில் உள்ளவர்களுக்கும் உதவ வேண்டும் என்று நினைப்பாராம். அப்போது ஏற்பட்ட தாக்கம்தான் அவர் செல்வ செழிப்பாக வாழும் பொழுது இயலாதவர்களுக்கும் ஏழ்மையில் உள்ளவர்களுக்கும் உதவினார்கள். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே எம்ஜிஆர் இரக்க சுபாவம் கொண்டவர். அதிலும் மாற்றுத்திறனாளிகள் என்றால் அவரது கருணை மனம் கங்கையாக பொங்கும். அதனால்தான் தான் வாழ்ந்த ராமாவரம் தோட்ட வீட்டில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான பள்ளி அமைக்கப்பட வேண்டும் என்று விரும்பினார். அவரது விருப்பப்படியே பள்ளி செயல்பட்டு வருகிறது. கர்நாடக மாநிலம் பெங்களூரில் பார்வைத்திறன் செவித்திறன் இழந்தோர் பள்ளி ஒன்றின் விழாவில் கலந்து கொள்ள எம்ஜிஆருக்கு அழைப்பு விடப்பட்டது. அதை ஏற்று அந்த விழாவில் எம்ஜிஆர் கலந்து கொண்டார். இந்த விழாவில் கர்நாடக எம்ஜிஆர் என்று அழைக்கப்படும் பெருமை பெற்ற நடிகர் ராஜ்குமாரும் கலந்து கொண்டார். விழாவில் எம்ஜிஆர் பேச ஆரம்பித்ததும் அவரது பொன்மனம் வார்த்தைகளாய் வெளிப்பட்டது. அந்த பள்ளியின் வளர்ச்சிக்காக ரூபாய் 50,000 நிதி உதவி வழங்குவதாக அறிவித்தார். விழியிழந்தவர்கள் பார்க்க முடியாவிட்டாலும் அவர் அறிவிப்பை கேட்டு கரவொலி எழுப்பினர். இதை பார்த்து காது கேளாதோரும் கூட கைத்தட்டினார்கள். உணர்ச்சிமயமான இந்த சூழலில் எம்ஜிஆர் பேசியதும் மேலும் உள்ளத்தை நெகிழ வைத்தது. அந்த பள்ளிக்கு தான் நிதி வழங்குவதற்கான காரணம் என்ன என்பதை பற்றி எம்ஜிஆர் கூறினார். நாடோடி மன்னன் படத்தின் மாபெரும் வெற்றிக்கு பிறகு எம்ஜிஆருக்கு கண் திருஷ்டி போல சீர்காழியில் இன்ப கனவு என்ற நாடகத்தில் நடித்து கொண்டிருந்த போது கால் முறிந்து போனது.
நாடகத்தில் பெண்ணை ஒருவன் மானபங்கம் செய்வது போல ஒரு காட்சி அமைக்கப்பட்டது. அந்த காட்சியில் நடித்தவர் நடிகர் குண்டுமணி அவர்கள். பெயருக்கேற்றபடி சிறு குண்டு போலவே இருப்பார். பெண்ணை காப்பாற்ற குண்டுமணியுடன் எம்ஜிஆர் சண்டையிடும் காட்சிதான் அவரது அறிமுக காட்சி. மக்களின் ஆரவாரங்களுக்கிடையே குண்டுமணியை எம்ஜிஆர் தனது வலிமையான கரங்களால் அழகாக தலைக்கு மேல் தூக்குவார். அன்று அந்த காட்சியில் நடிக்கும் போது சமநிலை தவறி எம்ஜிஆருக்கு கால் முறிந்து விட்டது. சென்னை திரும்பிய எம்ஜிஆர் 6 மாதங்கள் சிகிச்சை காரணமாக ஓய்வில் இருக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டுவிட்டது. சிகிச்சை எடுத்துக்கொண்டிருந்த எம்ஜிஆரை சந்திக்க பார்வையற்றவர்கள் 2 பேர் வந்திருந்தனர். அவர்களை உள்ளே அனுமதிக்கச் சொன்ன எம்ஜிஆர், எதற்காக இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு வந்திருக்கிறீர்கள் என்று பரிவுடன் கேட்டார். அதற்கு முன்னேயே இருவர் உங்களை காண வந்திருக்கிறார்கள் என்று சொன்ன உடனேயே எம்ஜிஆர் பார்க்க மறுத்துவிட்டாராம். காரணம் கேட்டால், நான் இப்படி அடிபட்டு நடக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும் பொழுது என்னை மற்றவர்கள் வந்து பார்த்து பரிதாபப்படுவது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால்தான் இப்போது பார்க்க என்னால் முடியாது என்று சொல்லி அனுப்பிவிடுங்கள் என்றாராம். நான் சரியான பிறகு யாராக இருந்தாலும் சந்தித்துக் கொள்கிறேன், அதுவரை என்னை பார்க்க யாரையும் அனுமதிக்காதீர்கள் என்று எம்ஜிஆர் கூறியிருந்தாராம். அதனால்தான் முதலில் அவர்களை பார்க்க அனுமதிக்கவில்லை. பிறகு அவர்கள் இருவரும் பார்வையற்றோர் என்று கூறிய உடனேயே எம்ஜிஆர் அனுமதித்தாராம். உங்களை பார்க்கத்தான் வந்தோம் என்று கூறினார்களாம். என்னை பார்க்கவா பரிதாபத்தோடும் வியப்போடும் கேட்டாராம் எம்ஜிஆர். எவ்வளவு தூரம் சிரமப்பட்டு நீங்கள் ஏன் இங்கே வந்தீர்கள் என்று கேட்டாராம். உங்களை பார்ப்பதற்குத்தான் வந்தோம். பார்வை இழந்த நாங்கள் எப்படி உங்களை பார்க்க முடியும் என்று ஆச்சரியப்படுகிறீர்களா? எல்லாரையும் போல உங்களை பார்ப்பதற்கு எங்களுக்கு புறக்கண்கள் இல்லையே தவிர எங்கள் அகக்கண்களில் நீங்கள் ஆழமாக பதிந்திருக்கிறீர்கள் என்றார்களாம். உங்களை எங்கள் கரங்களால் தொட்டு ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு போகலாம் என்று வந்தோம் என்று அவர்கள் சொன்னபோது அவர்களது அன்பில் எம்ஜிஆர் நெகிழ்ந்து போனாராம். இந்த சம்பவத்தை தான் அந்த மேடைகளை விவரித்து விட்டு கூறினார் எம்ஜிஆர் அவர்கள். இது போன்று என் மீது அன்பு செலுத்துபவர்களுக்கு நான் என்ன செய்வது என்று புரியவில்லை. லட்சக்கணக்கானோர் இருக்கிறார்கள் என்ற எண்ணமே எனக்கு அதிக தன்னம்பிக்கையை கொடுத்ததோடு நான் விரைவில் குணமடையவும் உறுதுணையாக இருந்தது. கண்களை இழந்த அவர்கள் என் மீது காட்டிய அன்பு எனது வாழ்நாளில் மறக்க முடியாததாக அமைந்துவிட்டது. அவர்களுக்கெல்லாம் என் வாழ்நாளில் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். இன்று சிறிய உதவி செய்யும் வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி மகிழ்கிறேன். எம்ஜிஆர் இதை சொன்னபோது உணர்ச்சி மேலிட கலங்கிய கண்களுடன் கூட்டத்தினர் எழுப்பிய கரவொலி பெங்களூர் முழுவதும் எதிரொலித்தது.
நேற்று இன்று நாளை படத்தில் பாடும்போது நான் தென்றல் காற்று என்ற சூப்பர் ஹிட் பாடல் ஒன்று இருந்தது. படத்தில் 2 முறை இடம்பெறும். படத்தின் ஆரம்பத்தில் வரும் பாடல் காட்சியில் மஞ்சள் வண்ண உடையில் கூலிங் கிளாஸ் தொப்பி அணிந்து எம்ஜிஆர் மிகவும் இளமையாகவும் அழகாகவும் ஸ்டைலாகவும் இருப்பார். காட்சி படமாக்கப்பட்ட இடம் மைசூரில் உள்ள மலைப்பகுதி. ஒரு காட்சியில் மலையின் உச்சியில் எம்ஜிஆர் நிற்பார். கேமரா கோணம் கீழே இருந்து எடுக்கப்பட்டிருக்கும். அவருக்கு பின்னே வெண்மேகத்தை சுமந்தபடி விரிந்து பரந்த நீலவானம் ரம்மியமாக காட்சியளிக்கும். ஒரு இடத்தில் இடுப்பில் ஒரு கையை வைத்து மறு கையால் உலகம் எல்லையற்றது என்பது போல தலைக்கு மேல் சுழற்சி அபிநயம் செய்வார். குறிப்பிட்ட வரிகளை பாடிவிட்டு 2 கைகளையும் பக்கவாட்டில் உயர்த்தி டீ வடிவில் வினாடி நேரம் நின்று இடதுபுறமும் அரைவட்டமாக எம்ஜிஆர் திரும்பும் ஸ்டைலே தனி. அது அவருக்குத்தான் வரும். இந்த காட்சியில் எம்ஜிஆர் பாடும் வரிகள் ஒன்று உள்ளது. எல்லையில்லா உலகம் என் இதயமும் அது போல நிலவும் என்பார். அதுதான் இறுதி வரையிலும் எம்ஜிஆர் கடைபிடித்தார். உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்கு பின் எம்ஜிஆர் நடித்த நேற்று இன்று நாளை அந்த படமும் அப்போதைய அரசியல் சூழலில் எதிர்ப்புகளை சந்தித்தது. படம் வரும் முன்பே நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று என்ற பாடலை ரசிகர்களிடம் பலத்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. இந்த பாடல் காட்சியில் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் அதிமுக வெற்றி என்று ஒட்டு நிலவரத்துடன் பேனர் காட்டப்படும் போது தியேட்டரே அதகலக்கப்படும். தடைகளை தாண்டி படம் வெளிவந்து 100 நாட்களை கடந்து ஓடி அமோக வெற்றி பெற்றது. அதுதான் எம்ஜிஆர் மீது மக்கள் வைத்திருந்த அன்பும் அபிநயமும்.
எம்ஜிஆர் அவர்கள் வறுமையில் இருப்பவருக்கும் ஏழ்மையில் வாடுபவருக்கும் உதவுவதற்கு அவருடைய அன்னை வளர்த்த வளர்ப்புதான் காரணம். அவர் ஏழ்மையில் இருந்த பொழுது அன்னை சொல்லும் கதைகளை கேட்டு கேட்டு வளர்ந்தவர். அதனாலேயே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சத்தியமாகவும் உண்மையாகவும் வாழ வேண்டும் என்று இறுதி வரையில் நினைத்தார். அது மட்டுமல்லாமல் தன்னோடு இருப்பவர்களும் கூட அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணியவர். அதனால்தான் தவறான வழியில் செல்பவர்கள் எத்தனையோ பேரை அவர் வெறுத்து ஒதுக்கி இருக்கிறார். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.